Hi friends, welcome to Archana Kalam Stream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா TNPSC, TNUSRB, அதே மாதிரி TET, அது மாதிரி எக்ஸாம்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போதைய கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா TNPSC குரூப் டூக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா TNUSRB யில் எஸ்ஐக்கும் பிசிக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பவங்க நம்ம Telegram சேனலில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பாரதரத்னா விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரதரத்னா விருதுகள் யார் யார் கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்களோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு முதல் தடவை வந்துடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு என்னென்னு பாருங்கள், இந்த விருதை பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கான குறிப்புகள் ஒன்று மட்டும் பார்த்துடலாம். எப்படின்னு பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த விருது பார்த்தீங்கன்னா மூன்று பேருக்கு பார்த்தீங்கன்னா தருவாங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த விருது பார்த்தீங்கன்னா மூன்று பேருக்கு தான் தரணும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா தமிழ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விருதாக இருக்குது. முதல் முதலாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விருதாக பார்த்தீங்கன்னா இது அனுசரிக்கப்படுகிறது. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மூன்று பேர்த்துக்கு தான் கொடுக்கணுன்றது ரூல்ஸாக இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருஷம் பார்த்தீங்கன்னா நான்கு நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நோட் பண்ணிங்க, தொண்ணூற்றி ஒன்பதாம் வருஷம் நாலு பேர் கொடுத்து இந்த ரூல்ஸை பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா ஐந்து நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விருது கொடுக்கப்பட்டு இந்த ரூல்ஸ் திருப்பியும் பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிங்க, எந்தெந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா உடஞ்சது அப்படின்னு கேட்க வாய்ப்பு உண்டு. ஓகே, அடுத்து அடுத்து போயிடலாம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா யார் யார் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் ஃபஸ்ட்டு பாருங்கள், வழங்கப்பட்ட நபர்கள் யார் யாருன்னு பார்த்தாலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கர்பூரி தாக்கூர், நோட் பண்ணிக்கங்க தாக்கூர். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பி வி நரசிம்மராவ் அவங்க பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அத்வானி, அத்வானி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சரண் சிங், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. நோட் பண்ணிங்க, யார் யாருன்னு பாருங்கள், தாக்கூர், சுவாமிநாதன், எம் எஸ் சுவாமிநாதன், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ், பி வி நரசிம்மராவ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அத்வானி அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரண் சிங் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. நோட் பண்ணிங்க, ஐந்து நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து நபர்கள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அந்த ஐந்து நபர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையில் பார்த்தீங்கன்னா சிறந்திருந்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணனால இந்த விருது பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஓகே, இந்த கார் தாக்கூர் அப்படின்ற ஒரு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தொன்று பார்த்தீங்கன்னா அண்டு எப்படின்னு பாருங்கள், எழுபது எழுபத்தொன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு எழுபத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா சரி ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா இரண்டு முறை பார்த்தீங்கன்னா பீகாரின் முதலமைச்சராக பணியாற்றியிருக்கார். ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா பீகாரின் முதலமைச்சராக இருந்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டு எழுபத்தொம்போது அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முங்கேரி லால் கமிஷன் அப்படின்ற பரிந்துரைகளை பார்த்தீங்கன்னா அவங்களோட கமிஷனோட பரிந்துரைகளை பார்த்தீங்கன்னா அமல்படுத்தியிருக்காங்க. இதிலிருந்து என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க அந்த ஸ்டேட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீட்டின் பலன்களை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டு எழுபத்தொம்போது இடஒதுக்கீட்டின் பலன்களை இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வழங்குவதில் முன்னோடியாக திகழ்ந்தவர். எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஓபிசிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த இது கொடுத்துருக்காரு, அதாவது முன்னுரிமை கொடுத்துருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டு எழுபத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா ஓபிசிஸ் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுத்துருக்காரு. நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்யூனிட்டிஸ்க்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டு எழுபத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா முங்கேர்லால் கமிஷன் அவங்களோட பரிந்துரையின் கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஓபிசிஸ்களை பார்த்தீங்கன்னா முன்னோடி கொடு இந்த முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு இடஒதுக்கீட்டில். அதை மட்டும் நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், ஓபிசிகள் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பினர்கள் இபிசிஸ் பெண்கள் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் சாதியினருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு சதவீதம் எப்படின்னு பாருங்கள், இடஒதுக்கீட்டில் பார்த்தீங்கன்னா இருபது சா இருபத்தாறு சதவீதம் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு வழங்கி வழங்கியிருக்கு. எப்படின்னா பாருங்கள், இவர் காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு சதவீதம் பார்த்தீங்கன்னா இபிசி, ஓபிசி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெ பெண்கள் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு இருபத்தாறு சதவீதம் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொடுத்துருக்காரு. நோட் பண்ணிங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இவரோட ஒரு முக்கியமான ரோலாக இருக்குது. எப்போ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டு எழுபத்தொன்று எழுபத்தி ஒன்று, அதே மாதிரி எழுபத்தி ஏழு டு எழுபத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா பீகாரின் முதலமைச்சராக இருந்திருக்காரு. நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தடவை சிஎம் இருந்திருக்காரு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களை பற்றி பார்க்கலாம். இந்த எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னு அழைக்கப்பட்டவர். எப்படின்னு பாருங்கள், இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா கோதுமை மற்றும் அரிசி வகைகளை உருவாக்கிறார். எப்படின்னா பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் தரும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா அதிக ப்ரொடக்ஷன் தர பார்த்தீங்கன்னா கோதுமை மற்றும் அரிசி வகைகளை உருவாக்கியிருக்கார். நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேசிய விவசாயிகள் ஆணையத்தை பார்த்தீங்கன்னா வழிநடத்தியிருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா தேசிய விவசாயிகள் ஆணையத்தை வழிநடத்தியிருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலையும், பத்ம பூஷன் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுலையும், பத்ம விபூஷன் விருது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலையும் வழங்கப்பட்டிருக்கு. என்னென்னு பாருங்கள், பத்மஸ்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலையும், பத்ம பூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, பத்ம விபூஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸாக இருக்குது இந்த சுவாமிநாதன் அவர்களை பற்றி. ஓகே, இதை பார்த்துங்க. அடுத்து போயிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பி வி நரசிம்மராவ் அவங்கள பற்றி பார்த்தலாம். இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேருந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு வரையும் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ஒன்பதாவது பிரதமராக இருந்திருக்கார். எப்படின்னா பிபி பிவி நரசிம்மராவ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தாறு வரையும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பிரதமராக இருந்திருக்காரு. நோட் பண்ணிங்க, இந்தியாவோட ஒன்பதாவது பிரதமர். நோட் பண்ணிக்கங்க. இவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகளை எப்படின்னா பார்த்தீங்கன்னா வெளியுறவு கொள்கைகளை பார்த்தீங்கன்னா மீட்டமைத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடனான உறவுகளை மேம்படுத்தியிருக்கார். வெளியுறவு கொள்கையை மீட்டமைத்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடனான உறவுகளை மேம்படுத்தியிருக்காரு. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா தெலுங்கு நாவலான வேய் பட படகுலு எப்படின்னு பாருங்கள், வேய் படகுலு அப்படின்ற நாவலை பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழிபெயர்ப்பாக சகஸ்ரபான் எப்படின்னு பாருங்கள், சகஸ்ரபான் அப்படின்ற வெளியிட்டிருக்காரு. எப்படின்னா தெலுங்கு நாவலை வெய் பட படகலு அப்படின்ற நாவலை பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. சகஸ்ரபான் அப்படின்ற வெளியிட்டிருக்காரு. சகஸ்ரபான் அப்படின்ற பேரில் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காரு. வெய் படகுலுன்றது பார்த்தீங்கன்னா தெலுங்கு நாவல், இது பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் மொழிபெயர்த்திருக்காரு சகஸ்ரபான். நோட் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் இயற்றப்பட்டிருக்கு. எப்படின்னு பாருங்கள், இந்த சட்ட திருத்தம் ரொம்ப முக்கியம். எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நான்காவது அரசியல் அரசியலமைப்பு திருத்த சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தின் மூலம் என்ன நம்மளுக்கு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து ராஜில் பார்த்தீங்கன்னா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு வழங்குது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்பில் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றில் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு வழங்கி இந்த இந்த சட்டத்திருத்தம் தான் சொல்லுது. இது பார்த்திங்கன்னா இவரோட காலத்தில் தான் பார்த்திங்கன்னா இயற்றப்பட்டிருக்கு. எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது சாரி மூணில் ஒரு பங்கு பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் அந்த சட்டத்தில் பார்த்திங்கன்னா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை பெண்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு வழங்குது. அது யாருடைய ஆட்சி காலத்துலன்னு பார்த்தீங்கன்னா பி வி நரசிம்ம ராவ். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்து போயிடலாம். அத்வானி அத்வானி பற்றி பார்த்தலாம். அத்வானி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ஏழாவது துணை பிரதமராக பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. எப்படின்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நான்கு வரையும் பார்த்தீங்கன்னா ஏழாவது துணை பிரதமராக பார்த்தீங்கன்னா பணியாற்றிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்திருக்காரு. எப்படின்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தொடங்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியின் பார்த்தீங்கன்னா தலைவராக பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் பணியாற்றியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, பாரதிய ஜனதா கட்சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் பார்த்தீங்கன்னா தலைவராக பணியாற்றியிருக்காரு இந்த அத்வானி. இவர் பார்த்தீங்கன்னா ஏழாவது துணை பிரதமராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரையும் இருந்திருக்காரு. நோட் பண்ணிங்க. ஓகே, சரண் சிங் அப்படின்ற அவரை பற்றி பார்த்தலாம். சரண் சிங் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ஐந்தாவது பிரதமராக இருந்திருக்காரு. உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் முதல்வராகவும் பணியாற்றியிருக்கார். உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் முதல்வராகவும் இந்தியாவின் ஐந்தாவது பிரதமராகவும் இந்த சரண் சிங் அவர்கள் இருந்திருக்காங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா விவசாய அமைச்சராக இருந்த அவர் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஜமீன்தாரி முறையை ஒழிக்க தலைமை தாங்கினார். எப்படின்னா பார்த்தீங்கன்னா விவசாய அமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா விவசாய அமைச்சராக இருந்தபோது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஜமீன்தாரி முறை ஜமீன்தாரி முறையை பார்த்தீங்கன்னா ஒழிக்க தலைமை தாங்கி நடத்தியிருக்காரு. நோட் பண்ணிக்கங்க. இதுதான், அவ்வளோதான். இப்போ யார் யாரும் பாருங்கள், எப்படின்னா பாருங்கள், யார் யார் இந்த ஒவ்வொருத்தர் அஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேரோட ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்தாச்சு. எப்படின்னு பாருங்கள், தாக்கூர், சுவாமிநாதன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ், அத்வானி, சரண் சிங். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ்னால் ஒரு சில குறிப்புகள் பார்த்தீங்கன்னா முக்கியமான குறிப்புகள் பார்த்தாச்சு. இதை நோட் பண்ணி நீங்கள் படிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் டூக்கு கண்டிப்பாக மெயின்ஸுக்கே இந்த பாயிண்ட்ஸ் தான் தேவைப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம T N P S C prepare உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.